இன்று அரச மாளிகையிலிருந்து விவசாயிகளை தேடி வந்த ஜனாதிபதி அனுர. கொழும்பில் நடந்த சம்பவம். பொது இடங்களில் அனுரவை காண குவிந்து வரும் பொதுமக்கள். யாழ்ப்பாணத்தில் காணி விற்ற பணம் கொள்ளை, அதிரடி கைது, கொள்ளையர்களிடம் சிக்கிய முக்கிய பொருள். யாழில் நாசகார வேலை, புடவை வர்த்தக நிலையத்திற்கு தீ வைத்த விசமிகள், இலக்க தகட்டை மறைத்தவாறு தப்பியோட்டம், வைரலாகும் சிசிடிவி காட்சிகள். வவுனியாவுக்குள் இறங்கிய காட்டு யானைகளால் பதற்றம், முறித்தெறியப்பட்ட தென்னைகள், பெரும் பீதியில் மக்கள். நான் ஜனாதிபதி அனுரவுடன் தொலைபேசியில் பேசினேன், அடுத்த பரபரப்பை ஏற்படுத்திய ரஞ்சன் ராமநாயக்க. Ranil ஆட்சியிலிருந்து வெளியேறியதை அடுத்து சட்டத்தரணி தொழிலுக்கு திரும்பினார் அலி சப்ரி. அறிக்கை தொலைந்து கவலை அளிக்கிறது, நாமலின் அறிவிப்பால் நிலவும் சர்ச்சை. புதிய பெண் பிரதமரை பதற்றமடைய வைத்த போராட்டம், பிரதமர் அலுவலகத்துக்கு முன்னால் போலீசார் குவிப்பு, பின்னர் நடந்த சம்பவம். தேர்தல் மேடைகளில் அனுர அள்ளி வீசிய வாக்குறுதிகள் எங்கே? முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கேளா கேள்வி, அனுர தரப்பில் இருந்து வராத பதில். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்கள் வீடு வந்தால்தான் எங்களுக்கு உணவு, கண்ணீர் விடும் அயல் நாட்டு தமிழ் சொந்தங்கள், ஸ்ரீலங்கா நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு. மகத்துவம் மிக்கதோர் சிறுவர் சமூகத்தை உருவாக்குவோம் என்ற தொனிப்பொருளில் இந்துபுரம் சன சமூக நிலையத்தில் சிறுவர் தின கொண்டாட்டங்கள். ஜனாதிபதி Anura Kumara Dissanayake விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடல் தொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சின் கடமைகளை இன்று பொறுப்பேற்றார். வினைத்திறன் மிக்க ஜனரஞ்சக அரச சேவையினை உருவாக்க தம்மை அர்ப்பணிக்கும் அரச உத்தியோகத்தர்களுக்காக தாம் துணை நிற்பதாக ஜனாதிபதி Anura Kumara Dissanayake குறிப்பிட்டார். குடிமக்களுக்காக பாடுபடும் அரசு அதிகாரிகள் இதுவரையில் இடம்பெற்று வரும் பாரம்பரிய அரசியல் பழிவாங்கல்களுக்கு முகம் கொடுக்க வேண்டியதில்லை எனவும் அவர் தெரிவித்தார். விவசாயம், காணி, கால்நடை, நீர்ப்பாசனம், கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சராக இன்று முற்பகல் விவசாய அமைச்சில் பதவியேற்றதன் பின்னர் அமைச்சு அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் பொழுதே ஜனாதிபதி Anura Kumara Dissanayake மேற்கண்டவாறு தெரிவித்தார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், கிராமிய வறுமையை ஒழிப்பதற்காக விவசாய அமைச்சுக்கு வழங்கப்பட்டுள்ள பங்களிப்பு மகத்தானதென்றும் அரசு அதிகாரிகளின் செயற்பாடுகள் வறுமையை ஒழிப்பதா இல்லையா என்பதை தீர்மானிக்கும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். நாட்டில் இடம்பெற்று வரும் பாரிய மோசடிகள் மற்றும் ஊழலை தடுத்து நிறுத்துவதற்கு மக்கள் வைத்துள்ள நம்பிக்கையினை காப்பாற்றுவதாகவும் அரச உத்தியோகத்தர்கள் தமது பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றுவதற்கு அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும் எனவும் ஜனாதிபதி அனுரகுமார அரச ஊழியர்களிடம் கேட்டுக்கொண்டார்.
யாழ்ப்பாணம் நெல்லியடி பகுதியில் நேற்று இரவு வன்முறை கும்பல் ஒன்றினால் ஆடையகம் ஒன்று தீ வைத்து கொளுத்தப்பட்டுள்ளது. நெல்லியடி நகரத்தில் உள்ள புடவை வர்த்தக நிலையம் ஒன்றுக்கு மோட்டார் சைக்கிளில் வந்த 3 பேர் கொண்ட வன்முறை கும்பல் பெட்ரோலை ஊற்றி தீ வைத்து விட்டு தப்பிச் சென்றுள்ளது. குறித்த வன்முறை கும்பல் மோட்டார் சைக்கிள் இலக்கத்தகட்டினை மறைத்தவாறு வந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதே நேரம் கடந்த மாதம் இறுதிப் பகுதியிலும் அதற்கு முன்னர் இரு தடவைகளிலும் மேற்படி புடவை வர்த்தக நிலையம் மீது வன்முறை கும்பல் தாக்குதல் நடத்தியிருந்ததாக கூறப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா ஈச்சம்குளத்தில் காட்டு யானைகளினால் ஒரே இரவில் பெரும் தொகையான தென்னை மரங்கள் முற்றாக அழிக்கப்பட்டுள்ளன. குறித்த அனர்த்தமானது நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. நீர் தட்டுப்பாட்டு காலத்திலும் கஷ்டப்பட்டு தென்னையினை பயிரிட்டு வளர்த்திருந்த நிலையில் யானைகளினால் இவ்வாறு அழிக்கப்பட்டுள்ளதோடு தங்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாக வரவிருக்கும் பெரும்போக விவசாயத்தை யானையின் தாக்கத்துக்கு மத்தியில் எவ்வாறு செய்வது எனவும் விவசாயிகள் கவலை வெளியிட்டனர். எனவே இதற்கான சரியான தீர்வினை தமக்கு பெற்றுத்தருமாறும் விவசாயிகள் உரிய அதிகாரிகளிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளனர். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சன் ராமநாயக்க உரிய ஆவணங்களுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தால் அழைக்கப்பட்டிருந்த நிலையில் அவரது குடியுரிமைகள் விரைவில் மீள வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஜனாதிபதி செயலகத்துக்கு விஜயம் செய்த பின்னர் ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த ராமநாயக்க நேற்று சில ஆவணங்களை கொண்டு வருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டதாக தெரிவித்தார். நான் தேசிய மக்கள் சக்தி தலைவர்களை அணுகியிருந்தேன். அவர்கள் எனது குடியுரிமைகளை மீட்டெடுப்பதற்கான எனது கோரிக்கைக்கு சவை சாய்த்தனர். நான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் தொலைபேசியிலும் பேசினேன் என அவர் ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்திருந்தார். அண்மையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்தை தொடர்ந்து முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தனது சட்டம்சார் தொழிலுக்கு திரும்பியுள்ளார். அலி சப்ரி தன்னுடைய சட்ட தொழிலைச் சேர்ந்த குழுவுடன் சமூக ஊடகங்களில் ஒரு புகைப்படத்தை பகிர்ந்துள்ளார். என்னுடைய இடத்திற்கு திரும்புவது மகிழ்ச்சியாக இருக்கிறது என அவர் அதில் பதிவிட்டுள்ளார். முன்னாள் அமைச்சர் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிடப் போவதில்லை என்று உறுதிப்படுத்தியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பாக தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் பாராளுமன்றக்கு தெரிவு செய்யப்பட்டார். அவர் கோட்டாபய ராஜபக்ஷ மற்றும் ranil விக்ரமசிங்கே ஆகிய இருவரின் முன்னாள் அரசாங்கத்தின் கீழ் நீதி மற்றும் வெளியுறவு அமைச்சராக பணியாற்றியிருந்தார். 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை காணாமல் போனமை தொடர்பில் விசாரணை நடத்துமாறு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த தாக்குதல்கள் தொடர்பில் இங்கிலாந்தில் சேனல் 4 வெளியிட்ட குற்றச்சாட்டுகளை ஆராய்ந்து அறிக்கையினை காணவில்லை என கொழும்பு உயர் மறைமாவட்டத்தின் தொடர்பாளர் பணிப்பாளர் அருட்தந்தை ஸ்ரீல் காமினி பெர்னாண்டோ அறிவித்துள்ளதை தொடர்ந்து நாமல் ராஜபக்ஷ இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்.
சமூக வலைதளங்களில் பெண்களுக்கு எதிராக இடம்பெறும் வன்முறைகளை தடுக்க வேண்டும் என பெண்கள் அமைப்பினர் சிலர் எதிர்ப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக குறித்த எதிர்ப்பு போராட்டம் இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள பிரதமர் அலுவலகத்திற்கு முன்பாக பெண்கள் குழுவொன்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளதுடன் பிரதமரிடம் கடிதம் ஒன்றையும் கையளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்போது உரையாற்றிய சமூக ஆர்வலர் சட்டத்தரணி நிமல்கா பெர்னாண்டோ, சமூக ஊடகங்களில் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளுக்கு எதிராக பிரதமரிடம் கடிதம் ஒன்றை கையளித்திருப்பதாக தெரிவித்தார். அண்மையில் முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவை இலக்கு வைத்து சமூக ஊடகம் ஒன்றினூடாக மேற்கொள்ளப்பட்ட செயற்பாடுகள் தொடர்பிலும் இங்கு சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் வைத்து நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தேர்தல் மேடைகளில் எரிபொருளின் விலையை குறைப்போம், மின்சார கட்டணத்தை குறைப்போம், அரச ஊழியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்துவோம் என்று கூறினார்கள். இப்போது புதிய அரசாங்கம் ஒன்று அமைக்க பெற்றுள்ளது. அப்படியானால் தேர்தல் மேடைகளில் கூறிய வாக்குறுதிகள் எங்கே? 2 வாரங்களுக்கு முன்னர் ஒக்டேன் 92 ரக பெட்ரோல் 1 லிட்டர் துறைமுகத்துக்கு வந்திறங்கும் போது அதன் விலை 195 ரூபாவாக இருந்தது. புதிய விலைகளின் கீழ் கூட 1 லிட்டர் எரிபொருளுக்கு அரசாங்கம் 117 ரூபாய் வரி அறவிடுகிறது. தேர்தல் காலத்தில் அதிக வரி விதிக்கப்படுகிறது. வரம்பற்ற லாபத்தை பெறுகிறார்கள். எனவே எண்ணெய் விலை குறைக்கப்படும், வரிகள் நீக்கப்படும், மேலும் மின்சார கட்டணம் 40% குறைக்கப்படும் என 2 வாரங்களுக்கு முன்பு மேடைகளில் பேசினார்கள். மேடைகளில் என்ன பேசினாலும் அதுதான் இயம். எனவே இன்னும் மின் கட்டணத்தை குறைக்க எந்த முன்மொழிவும் சமர்ப்பிக்கப்படவில்லை. கடந்த ஜனாதிபதி அரச ஊழியர்களுக்கு சம்பள உயர்வை வழங்கினார். அனுரகுமார திசாநாயக்கவுக்கு பெருமளவான மக்கள் வாக்களித்திருப்பதை இந்நாட்டின் உழைக்கும் மக்கள் தபால் மூல வாக்களிப்பு மூலம் பார்த்திருக்கிறார்கள். சம்பள உயர்வு வழங்கப்படும் என்று அந்த மக்களும் நம்புகிறார்கள் என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியிருந்தார். வெளிநாட்டில் இருந்து வந்த ஒருவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தன்னுடைய காணியை விற்று பணத்தினை எடுத்துச் சென்ற போது அவரிடமிருந்து கொள்ளையர்கள் அந்த பணத்தை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். இச்சம்பவம் நேற்று பிற்பகல் 7 மணியளவில் யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர்கள் இருவரை கோப்பாய் காவல்துறை பொறுப்பதிகாரியின் கீழுள்ள காவல்துறையினர் குழுவினர் ஊரெழு பகுதியில் வைத்து அதிரடியாக கைது செய்தனர். காணியை விற்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த வெளிநாட்டு பிரஜையின் 1,03,00,000 ரூபாய் பணம், ஐபோன் 14 ப்ரோமேக்ஸ், கை தொலைபேசி மற்றும் கடவுச்சீட்டு என்பன கொள்ளையிடப்பட்டுள்ளன. மோட்டார் சைக்கிளில் வந்தோர் சண்டிலிப்பாய் பகுதியில் வைத்து இந்த துணிகர சம்பவத்தை மேற்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பணத்தை பறிகொடுத்தவர் சேந்தாங்குளம் பகுதியைச் சேர்ந்த காணியை விற்றுவிட்டு தன்னுடைய வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தவர் என்றும் சம்பவத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்களையும் சான்று பொருட்களையும் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள மீனவர்களை உடனடியாக படகுகளோடு விடுதலை செய்ய வலியுறுத்தி தங்கச்சி மடத்தில் மீனவர்கள் மற்றும் சிறையில் உள்ள மீனவர்களின் குடும்பத்தினர் இன்று வியாழக்கிழமை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இலங்கை சிறைச்சாலையில் உள்ள மீனவர்களை உடனடியாக மீட்டுத் தரக் கோரி மீனவர்களின் குடும்பத்தினர் கண்ணீர் மல்க கோரிக்கை முன்வைத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து சனிக்கிழமை மீன்பிடிக்கச் சென்று எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கைது செய்யப்பட்ட 17 மீனவர்கள் உட்பட முன்னதாக சிறைப்பிடிக்கப்பட்டு இலங்கை சிறையில் உள்ள சுமார் 150க்கும் மேற்பட்ட மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும். இலங்கை கடற்படை வசமுள்ள நாகை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களைச் சேர்ந்த 175க்கும் மேற்பட்ட விசைப்படகுகள் மற்றும் நாட்டு படகுகள் உடனடியாக விடுவிக்கப்பட வலியுறுத்தி இன்று காலை முதல் தங்கச்சிமடம் வலசை பேருந்து நிலையத்தில் விசைப்படகு மீனவர்கள் மற்றும் சிறையில் உள்ள மீனவர்கள் உறவினர்கள் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். வயிற்று பிழைப்புக்காய் மீன்பிடிக்கச் சென்ற மீனவர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளமை மிகுந்த வேதனை அளிக்கிறது. எனவே இலங்கை சிறைச்சாலையில் உள்ள தங்கள் உறவினர்களை விரைந்து மீட்டு தாயகம் அழைத்து வருவதற்கு மத்திய மாநில அரசுகள் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை முன்வைத்துள்ளனர். இதனிடையே மீனவர்களை விடுதலை செய்ய வலியுறுத்தி ராமேஸ்வரம் விசைப்படகு மீனவர்கள் இன்று மூன்றாவது நாளாகவும் தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மகத்துவம் மிக்கதோர் சிறுவர் சமூகத்தை உருவாக்குவோம் என்கின்ற துணைப்பொருளுடன் இந்துபுரம் சனசமூக நிலையத்தில் சிறுவர் தின கொண்டாட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டன. இந்துபுரம் கிராமத்தில் இயங்கி வரும் வளர்மதி புனித பவுல் முன்பள்ளியைச் சேர்ந்த 80 சிறுவர்களுக்கு மதிப்பளித்து பரிசு பொருட்களும் வழங்கி வைக்கப்பட்டன. இந்துபுரம் சனசமூக நிலைய செயலாளர் ஜேசுதாஸ் லக்ஷிதரன் தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தில் சிறப்பு பூஜை வழிபாடுகளுடன் சிறுவர்களுக்கான மலர் மாலைகள் அணிவித்து சிறுவர்கள் எதிர்கொள்கின்ற பிரச்சனைகளை துண்டு பிரசுரங்களாக ஏந்தி ஏனையின் வீதியூடாக நடைபவனியாக அழைத்து வரப்பட்டு புனித பவுல் முன்பள்ளி மண்டபத்தில் கலை நிகழ்வுகளுடனும் பரிசு வழங்கும் நிகழ்வும் சிறப்பாக இடம்பெற்றது. நிகழ்வில் பிரதம விருந்தினராக திருவாளர் ச. கிருஷாந்தன், செயலாளர் பிரதேச சபை புதுக்குடியிருப்பு, சிறப்பு அதிதிகளாக திருவாளர் எம். வினோத், பிரதேச சிறுவர் பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஒட்டு சுட்டான் பிரதேச செயலகம், திருமதி டு கல்யாணி சனசமூக நிலைய அபிவிருத்தி உத்தியோகத்தர் புதுக்குடியிருப்பு, திருவாளர் ம. வசந்தரூபன் சமுத்தி உத்தியோகத்தர் இந்துபுரம், திருவாளர் சி. தர்மராஜா அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பரிபாலன சபை செயலாளர், திருவாளர் டி. ஜனகன் தலைவர் சனசமூக நிலையம் இந்துபுரம், திருமதி we. Vanaja முன்பள்ளி இணைப்பாளர் ஐங்கரன் மற்றும் பெற்றோர்கள், கிராம மக்கள், நலன் விரும்பிகள் என பலரும் இதில் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கான பயிற்சி புத்தகங்கள் அறிவிருட்சம் துரித கல்வி மேம்பாட்டு அமைப்பினூடாகவும் அப்பியாச கொப்பிகள், பென்சில்கள் என்பன அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயத்தினூடாகவும் வழங்கி வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இன்று அரச மாளிகையிலிருந்து விவசாயிகளை தேடி வந்த ஜனாதிபதி அனுர. கொழும்பில் நடந்த சம்பவம். பொது இடங்களில் அனுரவை காண குவிந்து வரும் பொதுமக்கள். யாழ்ப்பாணத்தில் காணி விற்ற பணம் கொள்ளை, அதிரடி கைது, கொள்ளையர்களிடம் சிக்கிய முக்கிய பொருள். யாழில் நாசகார வேலை, புடவை வர்த்தக நிலையத்திற்கு தீ வைத்த விசமிகள், இலக்க தகட்டை மறைத்தவாறு தப்பியோட்டம், வைரலாகும் சிசிடிவி காட்சிகள். வவுனியாவுக்குள் இறங்கிய காட்டு யானைகளால் பதற்றம், முறித்தெறியப்பட்ட தென்னைகள், பெரும் பீதியில் மக்கள். நான் ஜனாதிபதி அனுரவுடன் தொலைபேசியில் பேசினேன், அடுத்த பரபரப்பை ஏற்படுத்திய ரஞ்சன் ராமநாயக்க. ranil ஆட்சியிலிருந்து வெளியேறியதை அடுத்து சட்டத்தரணி தொழிலுக்கு திரும்பினார் அலி சப்ரி. அறிக்கை தொலைந்து கவலை அளிக்கிறது, நாமலின் அறிவிப்பால் நிலவும் சர்ச்சை. புதிய பெண் பிரதமரை பதற்றமடைய வைத்த போராட்டம், பிரதமர் அலுவலகத்துக்கு முன்னால் போலீசார் குவிப்பு, பின்னர் நடந்த சம்பவம். தேர்தல் மேடைகளில் அனுர அள்ளி வீசிய வாக்குறுதிகள் எங்கே? முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கேளா கேள்வி, அனுர தரப்பில் இருந்து வராத பதில். இலங்கை சிறையில் உள்ள மீனவர்கள் வீடு வந்தால்தான் எங்களுக்கு உணவு, கண்ணீர் விடும் அயல்நாட்டு தமிழ் சொந்தங்கள், ஸ்ரீலங்கா நீதிமன்றம் கொடுத்த உத்தரவு. மகத்துவம் மிக்கதோர் சிறுவர் சமூகத்தை உருவாக்குவோம் என்ற தொனிப்பொருளில் இந்துபுரம் சனசமூக நிலையத்தில் சிறுவர் தின கொண்டாட்டங்கள்.